Hello viewers, Aaha Kalyanam new promo. இந்த இடத்துல மகா வந்ததை நினச்சி ஐஸ்வர்யா சந்தோஷப்படுவாங்க. அப்புறமா சித்ரா கிட்ட போயிட்டு என்ன சொன்னீங்க, மகா என்றைக்குமே இந்த வீட்டுக்கு வரமாட்டா அப்படின்னு தானே சொன்னீங்க. என்ன 24 மணி நேரத்துக்குள்ளே மகாவை இங்கே வர வைக்கிறேன்னு சொன்னேன், வர வச்சு காமிச்சிட்ட பார்த்தீங்களான்றாங்க. அதான் எங்களுக்கு நீங்கள் இப்படி எல்லாம் பேசக்கூடாது, உங்களுக்கு ஒரு நேரம் வரும்போது எங்களுக்குன்னு ஒரு நேரம் வராதா என்ன அப்படின்னு சொல்லிட்டு செம்ம மாசம் அந்த இடத்துல பேசுகிறாங்க. அப்படியே அந்த இடத்துல வந்து ஷாக் ஆகி நிற்கிறாங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் பார்க்கும் போது நம்மளோட சித்ரா இருந்துட்டு இனிதான் எங்களுடைய ஹைலைட்டான சில விஷயங்களை நீங்கள் பார்க்க போறீங்க, அதுக்கப்புறம் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வான் பண்ணிட்டு போறாங்க. இனி உங்களோட விஷயத்துல எனக்கு தலையிடக்கூடாதுன்ட்டு. அதுக்கப்புறம் கௌதம் இருந்துட்டு என்னம்மா இந்த மகா வரமாட்டான்னு பார்த்தா வந்துட்டா, டே டே ஏதாச்சும் பண்ணலாம்டா, என்னம்மா பண்றது, நம்ம என்ன பண்ணாலும் இப்படியே தான் நடக்குதுன்றாங்க. கொஞ்சம் பொறுமையா இருக்கலாம்டா கௌதம், நம்மளுக்குன்னு ஒரு விஷயம் நடக்காதே போயிடும், நம்ம தான் ஒரு பிளான் வச்சிருக்கோம்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த சீக்கிரட்டை பேசிட்டு இருப்பாங்க. இதையும் ஐஸ்வர்யா கேட்டுறாங்க, ஓ இப்படி ஒரு பிளான் வச்சிருக்கீங்களா, இந்த பிளானை முறியடிக்கிறேன் நான் அப்படின்னு சொல்லி அதுக்கும் ஒரு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. மகா இனி எந்த பிரச்சனை நடந்தாலும் இந்த வீட்டை விட்டு போகாது அக்கா, அப்ப சூர்யா பண்ண தப்பு இல்லையாக்கா, பண்ணது தப்பு தான், பார்த்துக்கலாம் விடு அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்துறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. Thank you.